வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டிப்ஸ் என்னென்னு பார்த்திங்கன்னா, நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் நம்ம வீடியோ பார்க்குறவங்க பல பேர் வந்து நம்மளை வந்து ஸ்பைனல் கார்டுக்கு ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்தால் அதுக்குண்டான தீர்வு சொல்லுங்கள், ஸ்பைனலில் இந்த ப்ராப்ளம் அந்த ப்ராப்ளம்னு கேட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. சித்தகுரு வந்து ஒரு டிப்ஸ் சொல்லியிருக்காரு. சின்ன டிப்ஸ் தான், ரொம்ப சின்ன டிப்ஸ், எளிமையான டிப்ஸு. இது மூலமாக உங்களுக்கு வந்து ஒரு ரிசல்ட் கொடுத்துட முடியும்னு நான் சொல்லலை. நீங்கள் இருக்கிறதுலேருந்து நீங்கள் என்ன ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கீங்களோ அது பாட்டுக்கு எடுத்துக்கிட்டே நான் சொல்கிற ஒரு டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அதுதான் நம்மளோட சித்தகுரு என்ன சொல்லியிருக்காருன்னா, வெறும் நீங்கள் இதை பண்ணிக்கிட்டே வரும்போது உங்களுக்கு சேஞ்சஸ் வந்ததுன்னா நல்லா ஒவ்வொரு உடல்வாகும் ஒரு ஒரு மாதிரி இல்லையா, அவங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் எப்படி சேஞ்சஸ் வருதோ அதை பொறுத்து நீங்கள் வந்து கண்டினியூ பண்ணிக்கலாம். உங்களுடைய ட்ரீட்மெண்ட்டை நீங்கள் நிறுத்துறதுன்றது வந்து முதல்ல வந்து அட்வைசபிள் கிடையாது. என்ன ட்ரீட்மெண்ட் எடுத்துருக்கீங்களோ அது பாட்டுக்கு எடுங்க. நான் சொல்கிற இந்த கஷாயத்தை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போது ஸ்பைனல் கார்டில் என்னெல்லாம் வரும் நம்மளுக்கு, C1லேருந்து லம்பார் வரைக்கும் என்னெல்லாம் வரும் ப்ராப்ளம்ஸ் நம்மளுக்கு ஸ்பைனல் கார்டில் மொத்தத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா தண்டுவடத்துலேயே அதை வந்து கம்ப்ரெஸ் ஆகிடலாம், இல்லைன்னா பல்ஜ் ஆகிடும், இல்லைன்னா நம்மளுக்கு வந்து அதில் லிக்விட் குறைஞ்சிருக்கும் அந்த இடையில. நிறைய ப்ராப்ளம் சொல்கிறாங்க, ஒன்று ஒன்றுக்கும் பேர் சொல்கிறாங்க. நம்ம என்னென்னா தண்டுவடத்தின் ப்ராப்ளம்னு சொல்லிடுறோம். ஸ்பைனல் கார்டில் வரக்கூடிய ப்ராப்ளம்களை என்ன வேணால் இருக்கட்டுமே அந்த ப்ராப்ளம், அதில் இதை எடுக்கிறதுனால ஒரு தப்பும் கிடையாது. உங்களுக்கு ரிசல்ட் வந்தால் வரப்போகுது, இல்லைன்னா உங்களுக்கு லேட் ஆக போகுது, அவ்வளோதான். இதனால் வந்து ஒரு நஷ்டம் எதுவுமே கிடையாது. இந்த ஸ்பைனல் கார்டில் வரக்கூடிய அத்தனை ப்ராப்ளம்ஸுக்குமே என்ன பண்ணுங்கள், நேர்வாளம் பருப்பு அப்படின்னு நாட்டு மருந்து கடையில் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. நேர்வாளம் பருப்பு வாங்கிட்டு வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு போதும் நம்மளுக்கு. ஒரு பெரிய ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இட்லி அவிக்கிற மாதிரி வச்சு அவிச்சிடணும். இதை அவிச்சிட்டிங்கன்னா அவிச்சிட்டு அதை எடுத்துக்கிட்டு அதில் வந்து நீங்கள் ஒரே ஒரு செம்பருத்தி இலை, அது ஒட்டப்படியோ அது கலராக மட்டும் இருக்கணும், ரெட் கலர் பூ பூக்கிறதா மட்டும் இருந்தால் போதும். அந்த செம்பருத்தி இலை ஒரே ஒரு இலை, ஒரு ஸ்பூன் இந்த நேர்வாளம் பருப்பு வச்சு 3 மிளகு, ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம் வச்சு அந்த குண்டு கல் இருக்கும் இல்லைங்களா, அதில் வச்சு நல்லா இடிச்சுக்கோங்க. இடிச்சிட்டு இதை வந்து நல்லா ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி, ஒரு டம்ளர் 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றி அடுப்பில் வச்சு கொதிக்க விட்டிங்கன்னா ஒரு கஷாயம் மாதிரி ஆகிடும். நல்லா நம்மளுக்கு ஸ்மெல் வரும். கஷாயம் மாதிரி ஆனதுக்கப்புறம் டெய்லி ஒரு வேளை காலையிலையோ இல்லைனாலும் முடியல காலையிலன்னீங்கன்னா நைட்டோ ஒரு வேளை வந்து இந்த கஷாயத்தை குடிச்சிக்கிட்டே வாங்க.
குடிச்சிக்கிட்டே வரும்போது உங்களுக்கு சேஞ்சஸ் வரும். நேர்வாளம்னா வாழம்னா பாதை, பாதைன்னா தண்டுவடை பாதையை சரி பண்ணக்கூடியது அப்படின்றது அந்த பேர்லேயே நேர்வாளம் பருப்பு அப்படின்றதுலேயே இருக்குது, மீனிங்கே இருக்குதுல. ஸோ அதை வந்து கஷாயத்தை குடிச்சிட்டே வரும்போது உங்களுக்கு சேஞ்சஸ் வந்ததுன்னா அப்படியே கண்டினியூ பண்ணிக்கிட்டே நீங்கள் வந்து மெடிசனை குறைச்சிக்கோங்க. இல்லை மெடிசனோடு நீங்கள் எடுத்துக்கிட்டு இருக்கும்போது மெடிசனோடு கூடயே இதையும் எடுத்துக்கலாம். உங்களுக்கு இதுவுமே நல்லா ஹெல்ப் பண்ணும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஒன்றும் ட்ரை பண்ணி பார்க்கறதுனால இது ஒன்றும் விஷம் கிடையாது, ஒன்றும் கெடுதல் கிடையாது உடம்புக்கு. அதனால் ரொம்ப ஈஸியான ஒரு டிப்ஸு, ஸ்பைனல் காலம்க்கு தேவையான ஒரு டிப்ஸு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு இதை வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், எப்படி இருக்குது இந்த கஷாயம் எடுத்ததுனால உங்களுடைய ஸ்பைனல் காலம் ப்ராப்ளம் எந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு முன்னேற்றம் காட்டுது அப்படின்றத நீங்கள் சொல்லுங்கள். ட்ரை பண்ணி பார்க்குறதுல ஒன்றும் தப்பு இல்லை, ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லா விதமான ஸ்பைனல் கார்டும் தண்டுவட பிரச்சனைகளுக்குமே இது வந்து வலி கிலி வலி இருக்குது, ரொம்ப சுருக்கு சுருக்குன்னு குத்துது, வலி தாங்க முடியாத அளவுக்கு இருக்குது, எது இருந்தாலுமே சரி, தண்டுவடத்தில் என்ன மாதிரி ஒரு பிரச்சனை இருந்தாலும், வாயுக்கள் இருந்தாலும் அந்த வாயுக்கள்லாம் கேஸ்ட்ரைட்டிஸ் இருக்கும் இல்லைங்களா, அந்த கேஸ் எல்லாம் ஸ்பைனில் பிடிச்சிக்கிச்சுன்னா நகர கூட முடியாது நிறைய பேருக்கு. அந்த மாதிரி இருக்கவங்கெல்லாம் கூட இதை யூஸ் பண்ணி பார்த்தாங்கன்னா அந்த கேஸ் கூட வந்து ஸ்பைனல் காலம்லேருந்து போயிடுமா. அதனால் அந்த நேர்வளம் பருப்பு கஷாயத்தை சாப்பிட்டு குடித்து நீங்கள் வந்து இதனால் வரக்கூடிய பயன்களை வந்து எங்களுக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ that நாங்கள் போடுற எந்த வீடியோவும் மிஸ் பண்ணாமல் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.